ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம வந்து சீலை மடிக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? ஆல்ரெடி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீட்டாக சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம பிடிச்சிக்கணும். அடுத்தது இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, அப்புறம் இந்தாண்ட காலி. ஸோ ப்ளவுஸை தூக்கி உள்ளே போட்டு நட்ட நடுவில் சென்டராக பிடிச்சி காலி வெளியில் வரணும். அப்புறம் நமக்கு வந்து அந்த ப்ளவுஸு, காலி, இந்த முந்தானி மூணையும் சேர்த்தனாப்புல ஒரு அளவோட நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்து இப்படி உள்ள மடிச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம கைக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு எடுத்து அதே மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த தலை வந்துருச்சுங்களா. இப்போ உள்ள நம்ம மடிச்சதெல்லாம் உள்ள விட்டுட்டு இப்போ வெளியில அதே மாதிரி ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. எடுத்து இந்த தளவு அவ்வளோதான் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இப்போ இந்த ஃபுல்லாக நம்ம மடிச்சோம்னா சீலை ஓரளவுக்கு முழு சீலை வந்துடும். அப்புறம் இப்போ முந்தானி பார்த்தீங்கன்னா தெரியும், முந்தானி வந்து நம்ம அவுட்டரில் வெளியில எடுத்துக்கணும். முந்தானி எடுத்து விட்டு நம்ம உள்ள வந்து தடவிட்டோம்னா சமமாக்கி இப்போ நடுவில் சென்டராக கையை வச்சு நம்ம மடிச்சுக்கணும். உள்ளேயும் அதே மாதிரி அந்தாண்ட சைட்லேருந்து இந்தாண்ட மடிச்சுக்கணும். இப்போ வந்து சீலை லென்த்தாக வந்துருச்சுங்களா. இப்போ இந்தனுடைய அளவை குறைக்கிறதுக்காக நடுவில் நம்ம கையை வச்சு வெட்டிக்கணும். இப்படி வெட்டினோம்னா பாதியாக வந்துடும். அடுத்தது அதே மாதிரி இந்த ஆண்டையும் நம்ம வந்து கையை வச்சு வெட்டிக்கிட்டோம்னா சீலை கம்ப்ளீட்டாக ரெடிங்க. ஸோ ஒரு சீலையை முழுசாக மடிச்சாச்சு.